Hi my dear students, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் இடைப்பருவ தேர்வு தமிழ் வினாத்தாள் இரு இருபது இருபத்தி ரெண்டாவுடைய வினாத்தாள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு நல்லா பார்த்துங்க. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு பகுதி வந்து நமக்கு பகுதி ஆ, அதில் இருக்கிறது சரியான விடை. ஃபஸ்ட்டு அஞ்சு கேள்விக்கு சரியான விடையிலேருந்து வந்திருக்கும். அடுத்து ஆறும் ஏழும் வந்து செய்யுள் பத்தி வினா. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு வினாவிலேருந்து இப்போ பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வினா, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது. இந்த வினா வந்து இயல் ஏழுல இருந்து வந்திருக்கு. மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம், காடும் கீறலும். இதுல உள்ள காடும் கீறலும் என்பது எதை குறிக்குது? இந்த வினா வந்து ஏர் புதிதாங்கிற பாட்டிலேருந்து நமக்கு இன்டீரியர், அதாவது பாடத்து உள்ள இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, மூணாவது வினா பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உள்ள வினாத்தாள். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். இந்த வினா வந்து இயல் ஏழு நமக்கு புக் பேக்ல இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, மாறாதிருப்பவை என கவிஞர் கண்ணதாசன் குறிப்பிடுவன. இது இயல் எட்டுல இருந்து எடுத்திருக்காங்க. காலக்கணிதம் பாட்டு இருக்கு இல்லையா, அதுல இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, இயல் அஞ்சு சாரி அஞ்சாவது வினா இயல் எட்டுல இருந்து எடுத்திருக்காங்க. அதாவது இலக்கணம் இருக்கு இல்லையா, அழகிடுதல், அதுல இருந்து எடுத்திருக்காங்க. பொருள் என்னும் ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது அழகிடுதல், இலக்கணம் அழகிடுதல் எடுத்திருக்காங்க. அடுத்து ஆறும் ஏழும் வந்து நமக்கு பத்து வினாவிலேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த செய்யுள் பத்து வினா எல்லாமே கரெக்டாக நம்ம அட்டன் பண்ணிடணும், ஒன்று கூட விடக்கூடாது. அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நமக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு இயல் தான், ஏழும் எட்டும் தான். அந்த ஏழு எட்டில் உள்ள செய்யுளுடைய முதல் அடியை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதான் மனப்பாட பாட்டு மட்டுமே படிக்காம எல்லாத்துலேயுமே உள்ள செய்யுளுடைய முதல் அடி அல்லது முதல் வார்த்தையமாவது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த முதல் அடி, இப்போ சாளரத்தின் கதவுகள், இப்போ சாளரத்தின் படிச்சுக்கிட்டிங்கன்னா அந்த சாளரத்தின் ஆரம்பிக்கிற செய்யுளுடைய பெயர் படிச்சுக்கணும், அதோடைய ஆசிரியர் பெயர் படிச்சுக்கணும், அதில் உள்ள பொருள் தருக இருக்கு இல்லையா அதை படிச்சிங்க, இலக்கணம் படிச்சிங்க, இலக்கண குறிப்பு வரைக இருக்கு இல்லையா அதையும் படிச்சிங்க. அப்படி படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த ஆறு ஏழும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எழுதிடலாம். அடுத்து பாருங்க, அதுலேயே பகுதி ஆவில் ரெண்டாவது பாட்டு பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து ரெண்டு மார்க் வினா. மரூர் பக்கத்தில் உள்ள வீதிகள் இரண்டினை கூறுகன்னு இருக்கு இல்லையா, இது சிலப்பதிகாரத்திலேருந்து எடுத்திருக்காங்க. சிலப்பதிகாரம் வந்து நெடுவினா இருக்கு இல்லையா, நெடுவினாவிலேருந்து நீங்கள் ஏதாவது ரெண்டு ரெண்டு மட்டும் எழுதினா கூட போதும், ரெண்டு பாயிண்ட் ஆறு மூணு பாயிண்ட் எழுதுனீங்கன்னா போதும். அடுத்து ஆவூர் மூலங்கிழாரின் போர் குறித்த கருத்து யாதுன்னு இருக்கு இல்லையா, இது இயல் எட்டு உரைநடையிலேருந்து எடுத்திருக்காங்க. நல்லா படிச்சிங்க. இந்த உரைநடையில இந்த ஆவூர் மூலங்கிழாருக்கு மேலே இன்னொருத்தவங்களுடைய இதுவும் இருக்கு, அந்த ரெண்டு பேராவும் நல்லா படிச்சிங்க. அடுத்து பாருங்க, பத்தாவது வினா, மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ எதுன்னு கேட்டிருக்காங்க. இது இயல் ஏழு உள்ள இலக்கணம், ஆஹ் இலக்கணத்திலேருந்து எடுத்திருக்காங்க. அந்த இலக்கணம் அந்த ஒவ்வொரு பூ வகையும் இப்போ புறப்புற இலக்கணத்துல ஒவ்வொரு பூ வகையும் பாக்ஸ் போட்டு எழுதிருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே நல்லா படிச்சிங்க.
இப்போ பாருங்க, பகுதி மூணு. பகுதி மூணுல அனைத்து வினாக்களுக்கும் விடையளின்னு இருக்குது. இப்போ பாருங்க, உங்கள் தேர்வு எண்ணை தமிழ் தமிழ் எண்ணில் எழுதுகன்றிருக்கு. இதை நீங்கள் தமிழ் எண்கள் தெரிஞ்சு எழுதிடலாம். அடுத்து அதசி, இது வந்து அகராதி, இது கலைச்சொல், இது அறிவை விரிவு செய், அள்ளி இறைத்தல், இது வந்து தொடர் அமைக்க. இப்போ இந்த பார்ட்டை நீங்கள் அட்டன் பண்ண இதில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்டு அஞ்சு மார்க் இருக்குது. இந்த அஞ்சு மார்க்கை நம்ம விடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த குருவினா சிறுவினா மட்டும் இல்லாமல் நெடுவினா மட்டும் இல்லாமல் புக் பேக் எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி அது எல்லாத்தையும் நல்லா தரவாக படிச்சிருங்க. மொழிபெயர்க்க, நிற்க அதற்கு தக, அகராதி, அறிவை விரிவு செய், கலைச்சொல், தொடர் அமைக்க, பிரித்து எழுதுக, பொருள் மரம் பிரித்து எழுதுக, இது எல்லாத்தையுமே நல்லா படிச்சுங்க. இன்னும் நிறைய இருக்குது. அந்த புக் பேக் எக்ஸசைஸ் டோட்டலாக ரெண்டு இயலுக்கும் நல்லா படிச்சிட்டிங்கன்னா இந்த அஞ்சு மார்க்கு கரெக்டாக அட்டன் பண்ணுவீங்க நீங்கள். சரியா? இப்போ அடுத்து பாருங்க, இயல் நாலுல சாரி பகுதி நாலுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு வினாக்களுக்கு மட்டும்தான் விடையளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இப்போ இதில் உரைப்பாட்டு மடை விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. உரைப்பாட்டு மடைனா என்னன்னா உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள். அது எது? சிலப்பதிகாரம். அதை தான் நமக்கு இப்படி கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம் விளக்குகன்னு டைரக்டா கேட்காம உரைப்பாட்டு மடைன்னு கேட்டிருக்காங்க. உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா சிலப்பதிகாரத்துக்கு. இப்போ இதை நீங்க எதுல இருந்து எடுக்கிறீங்கன்னா சிலப்பதிகாரத்துல புக் சிலப்பதிகாரம் செய்யுள்ல பேக் சைட்ல நீங்க அந்த இயலோட பேக்குக்கு சொல்லல, சிலப்பதிகாரத்துக்கு பேக்லயே இருக்கும். அதை படிச்சீங்க. அதுல வந்து ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க உரைப்பாட்டு மடை அப்படின்ட்டு. அதாவது தெரியுமான்னு ஒரு வினா இருக்கும், அதுக்கு கீழே இந்த இதுக்கான வினா இருக்கும். அடுத்து பாருங்க, போதி தர்மர் குறிப்பு வரைகன் இருக்கு. இது இயல் எட்டுல உரைநடையோடைய எத்திசையும் புகழ்மணக்கன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுல இருக்கு, இதை படிச்சீங்க. அடுத்து பாக்களின் ஓசைகளை விரித்து எழுதுக. இது பா இயல் எட்டுல உள்ள பா அழகிறுதல் இருக்கு இல்லையா இலக்கணம், அதுல யாப்போசை தரும் பாவோசைன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சிங்க இந்த வினாக்கு. இது வந்து நம்ம சேனலோடைய ஷார்ட்ஸில் கூட நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனல் ஆர்கே மேக்ஸ் ஸ்டடியோடைய ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இது புரியும், படிச்சுக்கலாம். சரியா? இப்போ உங்களுக்கு இவ்வளோ டிஃபிகல்ட்டாக, அதாவது ரொம்ப இன்டீரியரெல்லாம் அந்த இயர் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம எல்லாத்தையுமே நம்ம சென்டம் எடுக்கணும்னா எல்லாத்தையுமே ப்ரிப்பேராக போகணும். அதுக்காக தான் நீங்கள் இந்த மாதிரி இன்டீரியர் எதுவுமே விடாமல் படிங்கன்னு சொல்கிறது. அடுத்து பகுதி அஞ்சு வந்து நமக்கு மனப்பாட பாட்டு, சிலப்பதிகாரமும் காலக்கணிதமும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மனப்பாட பாட்டு நல்லா தரவாக படித்து எழுதி பார்த்துருங்க, மிஸ்டேக் இல்லாமல். அடுத்து பாருங்க, இயல் ஆறு இருபதாவது வினா என்னன்னாக்க, தங்கள் பள்ளியில் நடைபெற்ற தமிழ் மன்ற தொடக்க விழா நிகழ்வுகளை அறிக்கையாக எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இயல் ஏழுல வந்து மகளிர் நாள் விழா அறிக்கை இருக்கு இல்லையா, அதே போல இதுல வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, தமிழ் மன்ற தொடக்க விழாவை அறிக்கையாக எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பலகை ஒளி, இப்ப நான் இங்க சொன்னேன் இல்லையா உங்களுக்கு இந்த அஞ்சு வினா சொன்னேன் இல்லையா, பதினொன்னுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் அந்த புக் பேக் அதை படித்தாலே அந்த அதில் தான் இந்த பாட்டும் இருக்குது. இருபத்தி ஒன்றாவதுக்குள்ளதும் இந்த சொல்லை பிரித்து பார்த்து பொருள் தருகன்னு இருக்கு பாருங்க, அதையும் நல்லா படிச்சிங்க. இயல் எட்டுல இருக்கு இது.
ஸோ நான் ஒவ்வொரு வினாவும் சொல்கிறத விட நீங்கள் அந்த புக் பேக்கில் ரெண்டு இயல் தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம் செகண்ட் மிட்டம்க்கு. புக் பேக்கில் உள்ள எல்லாத்தையும் தரவாக படிச்சிருங்க. புக் பேக்னா நீங்கள் வினா, அதாவது குறுவினா, சிறுவினா, நெடுவினா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. மற்ற எக்ஸசைஸ் எல்லாத்தையும் படிச்சிருங்க. அடுத்து பாருங்க, பிறருக்கு நீ செய்த நன்மைகள் மூன்றினை எழுதுகனா இது நிற்க அதற்கு தக, இயல் எட்டில் உள்ள நிற்க அதற்கு தக கேட்டிருக்காங்க. அடுத்து நீங்கள் சமீபத்தில் வாசித்த ஒரு புத்தகம் பற்றி திறனாய்வு எழுதுக, இது நம்மளாக எழுத வேண்டியதான். அடுத்து இது வந்து உங்களுக்கு தெரியும் காட்சி, இயல் எட்டில் உள்ள காட்சி. அடுத்து பகுதி ஏழு பாருங்க, ரெண்டு வினாக்களுக்கு மட்டும்தான் விடையளிக்கணும். இதில் மூணு கேள்வி கொடுத்துருப்பாங்க, அஞ்சு மார்க்கு. இப்போ இருபத்தி அஞ்சாவது வினா, பெருங்குணத்து காதலால் அப்படின்னா கண்ணகி. கண்ணகி எதில் இருக்கு? சிலப்பதிகாரம். அப்போ சிலப்பதிகாரத்தில் உள்ளதுதான் தெரியுமா? அதாவது நான் இப்போ இங்கே சொன்னலையா, அந்த வினாவுக்கு சொன்னேன்ல, பதினாறாவது வினா உரைப்பாட்டு மடை சொன்னேன் இல்லையா, அதுக்கு மேலே இது இந்த வினாவுக்கான ஆன்சர் இருக்கு. பெருங்குணத்து காதலால் கண்ணகி நடந்த பெருவழி குறித்து எழுதுக. பாக்ஸ் போட்டு தெரியுமான்னு சொல்லி பாக்ஸ் போட்டு இருக்கும், அதை படிச்சீங்க. உங்கள் ஊரில் கடின உழைப்பாளர், இது நம்ம ஓனா எழுத வேண்டியதான். அடுத்து வந்து மின்விளக்கு சரி செய்ய வேண்டிய மின்வாரிய அலுவலருக்கு கடிதம் இருக்கு, இதை படிச்சீங்க. இயல் ஏழுலையும் ஒரு கடிதம் இருக்கு, உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம், படிச்சீங்க. நல்லா எல்லாத்தையுமே நல்லா படிச்சீங்க. நல்ல ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு எழுதி பாருங்க எல்லாத்தையுமே. Okay, thank you, all the best.